ஆழிமிசை கல்மிதப்பில் அணிந்தபிரான் அடி போற்றி, வாழிதிரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரத் திருத்தாள் போற்றி, ஈராண்டில் சிவஞானம் பெற்றுயர்ந்த மெய்கண்டார் இணைத்தாள் போற்றி, நாராண்ட பல்லடியார்க்கு அருள் புரிந்த அருள் நந்தி நற்றாள் போற்றி, சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதும திருத்தாள் போற்றி போற்றி, திருக்கயிலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, சமயக்குறவர் சந்தானக்குறவர் அகச்சந்தானம் புறச்சந்தானம் உய்யவந்த சந்தானம் போற்றி, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஏழாம் திருமுறை பதிகை எண்
84.
84.
7 7.
எத்தனை மந்திரம் பார்த்துருக்குறோம்?
இது வந்து
பதிகம் 4, பதிகம் 4ல்
ஒன்று 87வது பதிகங்கய்யா.
87வது பதிகம்
ம்.
ஒன்னா ஒரு மந்திரம் முடிச்சிருக்கோங்கய்யா.
ஒரு மந்திரம் தான் முடிச்சிருக்கோம்.
ஒரு மந்திரம் பார்த்துருக்குறோம்.
ஒரு மந்திரம் இன்னும் கொஞ்சம் திருப்பியும் சொல்றேங்கய்யா.
இல்லை, ரெண்டு முடிச்சு,
ரெண்டு மந்திரம்.
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறையில் பரவாயில்ல, ஏழாம் திருமுறையில் 87வது பதிகம் திருப்பனையூர் என்ற தலத்தில் 2 மந்திரம் முடிச்சிருக்கிறோமா?
ரெண்டு முடிச்சாச்சு. ரெண்டு முடிச்சாச்சுங்கய்யா. ஆமாம்.
மூணாவது மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. மூணாவது மந்திரம் எப்படி தொடங்குது? அவங்க ஃபேன் போட்டு விடுங்க அந்த சாருக்குன்னு. மூணாவது மந்திரம் எப்படி தொடங்குது?
செங்கண் மேதிகள்.
செங்கண் மேதிகள்ங்கிறதுக்கு பொருள் எழுதுங்க. சிவந்த கண்களை உடைய எருமைகள், சிவந்த கண்களை உடைய எருமைகள் வயல்களை சேராக்கி, சிவந்த கண்களை உடைய எருமைகள் வயல்களை சேராக்கி குளங்களில் சென்று விழுகின்றன. அங்கு உள்ள கயல் மீன் கூட்டமும் வாழை மீன்களும் துள்ளி விழுகின்றன. இத்தகைய தன்மை உடையது திருப்பனையூர். இங்கு எழுந்தருளிருக்கின்ற இறைவன் சந்திரனை சூடியவர். சந்திரனை சூடியவர். அடியார் மேல் வருகின்ற வினைகளை அடியார் மேல் வருகின்ற வினைகளை தீர்ப்பவர். இந்த தலத்தில் நீங்காது இருப்பவர். அழகானவர். மந்திரத்தை படிங்க. செங்கண் சிவந்த கண், மேதின எருமை, சேடெறிந்து, சேடெறிந்துனா வயல்களை சேராக்கி, தடம்னா நீர்நிலை, தடம் படிதலில் சேலினத்தோடு, சேலுங்கிறது மீன் வகையில் ஒரு பெயர். பைங்கண் வாழைகள், வாழை மீன், பைங்கண் வாழைனா அதாவது ஒரு வயதானவருடைய கண்ணுக்கும் ஒரு ரொம்ப வயசு குறைந்தவங்க கண்ணுக்கும் என்ன வேறுபாடு? இவங்களுக்கு கண்ணு நல்லா இருக்குதுல்ல, கண் நல்லா இருக்குங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் தான் பைங்கண். பைங்கண் வாழைகள் பாய் பழனம், பழம்னா வயல். பழனப்பதி பனையூர் திங்கள் சூடிய செல்வனார் அடியார்தம் மேல்வினை தீர்ப்பராய் விடில் அங்கிருந்து உறைவரையே அழகியரே. மந்திரத்தினுடைய விளக்கம் பார்க்கலாம். வயல் சாதனம், மீன்கள் ஆன்மாக்கள், கயல் மீன் வாழை மீன் பக்குவ ஆன்மாக்கள், எருமைகள் பக்குவப்பட வேண்டிய ஆன்மாக்களுக்கு குறியீடு. இந்த மந்திரத்தில் ரொம்ப முக்கியமான செய்தி ஒன்று இருக்குது. திங்கள் சூடிய செல்வனார் அடியார்தம் மேல்வினை தீர்ப்பராய். அதுதான் இந்த மந்திரத்தில் முக்கியம். அடியார்தம் மேல்வினை தீர்ப்பராய், அந்த ஒரு வரியை மட்டும் எடுத்து எழுதி விளக்கெழுதுனீங்கன்னா அடுத்த மந்திரத்துக்கு போயிடலாம். இங்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வினை நீக்கத்தை பேசுகிறார். அடியார்களுடைய வினை நீங்குவதை பற்றி பேசுகிறார்.
ஒரு சாதகன் குருவருள் பெற வேண்டும் என்றால் அவனுக்கு இருவினை ஒப்பு வர வேண்டும். டேபிள் எடுத்து போட்டுடுங்க. அடுத்த தடவை 2 டேபிள் எடுத்து போட்டிங்கன்னா முடிஞ்சது. இருவினை ஒப்பு வர வேண்டும். இருவினை ஒப்பு என்பது இன்ப துன்பத்தில் சமநிலை.
78 ஆயிடுச்சு.
மலபரிபாகம் வர வேண்டும். மலபரிபாகம் என்பது ஆணவமலம் ஒடுங்கும் நிலையை அடைதல். ஆணவமலம் ஒடுங்குவதற்குரிய நிலை ஏற்படுதல். ஒடுங்காது, ஒடுங்குவதற்குரிய சூழல் ஏற்படுதல், நிலை ஏற்படுதல். சத்தினிபாதம் என்றால் அடுத்தது மூணாவது சத்தினிபாதம் நிகழ வேண்டும். சத்தினிபாதம் என்பது ஆன்மாவின் அருள் பதிதல், ஆன்மாவில் அருள் பதிதல். இந்த மூன்றும் ஒரு உயிருக்கு கிடைக்காதவரை குருவருள் கிடையாது. இந்த மூன்றும் ஒரு உயிருக்கு கிடைப்பதற்கு அந்த உயிர்
சரியா?
சரியை என்ற புற வழிபாடு,
எவ்வளோ
கிரியை என்ற அக வழிபாடு, அகப்புற வழிபாடு, சரியை என்ற புற வழிபாடு. தெரிஞ்சதை எழுதுறா, அதை பார்த்து பார்த்து என்ன எழுத போகிறா? ஒன்று காதில் விழுறதை எழுதுறா. காப்பி ஸ்கூலில் நல்லா காப்பி அடிப்பா போல தெரியுது. சரியை என்ற புற வழிபாடு அது விடுபட்டால் பரவாயில்லடா, ரெக்கார்ட் ஆகுது, ரெக்கார்டு கேட்டுக்க.
அது ஈஸியாக எல்லாமே ஈஸியாக. மெமரி கூட பண்ணலாம். மெமரி அப்படியே ஒன்றா செட்டாக மைண்டில் வந்துட்டே இருக்கும்.
நன்றி நன்றி, சிவாய நம, நன்றி.
நீ செய்ய செய்ய ஸ்ட்ரெஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, நீ செய்கிற
சரியை என்ற புற வழிபாடு பிரசாதம் வாங்கிடுங்க. கிரியை என்ற அகப்புற வழிபாடு,
அதிகமாக பண்ணணும்னா குறைஞ்சது ஒரு 500 யோகா கண்டிப்பாக பண்ணணும்.
யோகம் என்ற அக வழிபாடு. இதெல்லாம் புதிய மாணவர்களுக்காக சொல்கிறோம், எல்லாருக்கும் தெரியும், புதுசாக வர்றவங்களுக்காக சொல்கிறோம்.
பாத்தியா?
யோகம் என்ற அகப்புற வழிபாடு, இதில் முழுமை பெற வேண்டும். அந்த முழுமை பெறுதலை தான் இந்த மந்திரத்தில் வந்து வயல் மேலும் மீன் மேலையும் வச்சு பாடியிருக்கிறார். சைவ சித்தாந்தம் எப்படி போய் சேருது பாருங்க. வயல் மேலையும் மீன் மேலையும் வச்சு பாடியிருக்கிறார்.
வயல் சாதனம், மீன் என்பது சாதிக்கின்ற ஆன்மா. இப்படி நீங்கள் ஒரு இடத்துல மைக் பிடிச்சி பேசுகிறீங்க, மீன் ஆன்மாவை குறிக்குதுன்னு யார் சொன்னான்னு கேட்டால் மாணிக்க வாசகர் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? பெருமீனர சிறுமீன் துவண்டாங்கு அப்படிங்கிறார் மாணிக்க வாசகர். அதாவது பெருநீர் அற, தண்ணி குறைஞ்ச உடனே மீன் துவள்ற மாதிரி நான் துவள்றேன்னு மாணிக்க வாசகர் தன்னை எது மேலே ஒப்பிடுறாரு?
மீன்
மீன் மேலே ஒப்பிடுறார். எனவே மீனை ஆன்மாவாக சொல்லுவது சைவ மரபு. யாரா கேட்டால் சொல்ல தெரியணும். ஏன்னா சைவத்தில் யாரும் இந்த குறியீடுகள் சொல்கிறது இல்லை. குறியீடுகள் சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஜெராக்ஸை தந்துட்டாங்களா? இதை கொஞ்சம் நிறுத்தி வைங்க, இதை கொஞ்சம் நிறுத்தி வைங்க.
அதான் டீட்டெயில் ஃபில் பண்ணதாங்க ஐயா கேட்டாங்க.
ஆ ஜெராக்ஸ் எடுத்தாச்சா?
இல்லைங்க ஐயா, டீட்டெயில் ஃபில் பண்ணதாங்க ஐயா கேட்டாங்க ஜெராக்ஸ்.
ம், இது ஜெராக்ஸ்னு ஒன்று கொடுக்கணும்.
சரி, நான் கேட்குறேங்க ஐயா.
அவர் கேட்டுடுங்க பாருங்கள், நான் வந்துடுறேன்.
சரி.
ஃபோட்டோ அவர்கிட்ட கொடுத்துருங்க.
ஆ சரி.
ஆதார் கார்டில் ஒரு நகல் கொடுத்துருங்க. சிவாயன். என்ன எழுதுனீங்க?
தெரியாது.
பெருமீன் அற சிறுமீன் துவண்டாங்கு மாணிக்க.
மாணிக்கவாசகர் சொல்கிறதுனால மீனை நம்ம ஆன்மாவாக எடுத்துக்கணும். இந்த குறியீடுகளை வைத்து திருமுறை பேசுகிற கூட்டம் நம்ம மட்டும்தான். அதனால் வந்து யார் வேணாலும் எப்போ வேணாலும் கேட்பாங்க. நீங்கள் சொல்கிறதில்ல, அது வேறு விஷயம். புரியுதா? சொன்னீங்கன்னா நீங்கள் வளருவீங்க, சொல்லலைன்னா எனக்கு என்ன, சொன்னால் நீங்கள் வளர போகிறீங்க. அடுத்து என்ன எழுதுனீங்க? அதற்கு பிறகு குருவினுடைய வருகை நிகழும். குரு வந்து சஞ்சித வினையை நீக்குவார். இறைவன் குருவாக வந்து சஞ்சித வினையை நீக்குவார். இல்லை, மேல்வினை என்ற சொல் இந்த மந்திரத்தில் மேல்வினை இருக்குது. மேல்வினைங்கிற சொல் சஞ்சிதத்தை குறிக்கும். டீச்சர் வாங்க. சைவத்தில் எப்போவுமே ஆகாமியத்தை தனியாக பேச மாட்டாங்க. மேல்வினை என்பது சஞ்சித வினையை குறிக்கும். வாங்க டீச்சர், வாங்க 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 வாங்க. சிவாய உட்கார். மேல்வினை என்பது ஆகாமிய வினையை குறிக்கும், சஞ்சித வினையை குறிக்கும், ஆகாமிய வினையை குறிக்காது. சைவத்தில் எப்போவுமே வினை தீரும்னா நம்ம மெயினாக எதைத்தான் எடுக்கணும்?
சஞ்சீதம்.
சஞ்சிதம் தீராமல் வேறு வினைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். சஞ்சிதம் தீர்ந்தாதான் அது பிராரத்தமும் ஆகாமியும் தீர்வதற்கான ஒரு முடிவாக இருக்குமே தவிர, பிராரத்தம் போகும்னாலும் சஞ்சிதம் இருந்துகிட்டே இருக்கும். முதல்ல எதில் தான் கை வைக்கும் சாஸ்திரம்? சஞ்சிதத்தில் தான் கை வைக்கும். சஞ்சிதம் போகுதுன்னா தான் ஆகாமியம் போகுது, பிராரத்தம் போகுதுன்னு பேசணும். சஞ்சிதம் இருக்கும் ஆகாமியம் போகும், சஞ்சிதம் இருக்கும் பிராரத்தம் போகும், பேசுறது வேஸ்ட்டு.
கொஞ்சம் ரெண்டு
எனவே மேல்வினை என்பது எதை குறிக்கும்? சஞ்சிதத்தை குறிக்கும். சைவ சித்தாந்தப்படி சஞ்சித வினை யாருடைய பார்வையினால் போகும்? அப்போ இங்கு வினை போக்குவது இறைய சிவன் யாராக பார்க்கப்படுகிறார் அப்படி பார்க்கணும்.
குருவாக.
என்ன கிடைச்சாலும் குரு குருன்னு சொல்லிகிட்டே இருக்கணும், அவ்வளோதான். ரெண்டே எழுத்த திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருக்கணும்.
அதை வச்சுட்டு
கடத்தூரில் அதான், மடத்தூரில் அதான் பண்ணோம். ஐயா உட்காந்துருந்தார், சொற்றுணை வேதியன். அதில் குரு சொற்றுணை வேதியன்னா குரு அப்படின்னு ஆரம்பித்தோம்.
திரும்பி போட்டு
எந்த உரையிலையும் குருன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. வேதியன் என்றால் அந்தணன், வேதியனுங்கிறதுக்கு பொருள் அந்தணன், அந்தணன் என்பதற்கு பொருள் குரு. மாணிக்கவாசகர் சொல்கிறார்.
இல்ல, மறைமுக பொருள் குரு தானே.
ஆமாம், அந்தணன் ஆவதும் காட்டி வந்து ஆண்டாய், காட்டி வந்து ஆண்டாய். ஆண்டாய்னா சிவன், வந்து ஆண்டாய்னா குரு. அதனால் இந்த இடத்துல மேல்வினை தீர்க்கின்ற பொழுது திருப்பனையூர் இறைவன் யாராக பார்க்கப்படுகிறார்? குருவாக பார்க்கப்படுகிறார். ஒரே தேவாரம் இறைவனை திருவாகவும் காட்டும், குருவாகவும் காட்டும். நீங்கள் ரெண்டாகவும் பார்க்கணும், திருவருளாகவும் பார்க்கணும், குருவருளாகவும் பார்க்கணும். அதில் இந்த மந்திரம் திருவருளாக குருவருளாக பார்க்கிறது.
ஆசனாஸ் இது என்னன்னா எதுவும் வரலையோ அதை.
அந்த தீர்ப்பராய்
ஸோ இதெல்லாம் வந்து
இந்த வினையை நீக்குவதற்காகவே இறைவன் இந்த தலத்தில் எழுந்தருளி இருக்கிறான், அழகாக இருக்கிறான்கிறார்
இதில் டிக் பண்ணாங்க. ஒரு பேப்பரில் எழுதிக்கிறாங்க. பேப்பரில்.
என்று இந்த மந்திர பொருளை நாம் எடுத்துக்கிடணும். இப்போ குணசேகரன் சார்கிட்ட நீங்கள் பேசுங்க டீச்சர், அது பிறகு.